லட்சுமி நாராயணன் வணக்கங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா வார rasi palan 6ஆம் தேதியிலேருந்து 12ஆம் தேதி வரை எப்படி இருக்க போகுது கடகராசி. ஸோ கடகராசி நேயர்கள் பாசம் சார்ந்த விஷயங்களில் பெரிய ஒரு குழந்தை மாதிரி மற்றவங்கள்ட்டையும் எதிர்பார்ப்பாங்க. அது ஜீவராசி எல்லாருக்குமே இந்த வீட்டில் ஒரு மிருகம் வளர்த்தா கூட நம்மகிட்ட ஒரு பாசத்தை எதிர்பார்க்குதுங்க. ஸோ மனுஷன் எதிர்பார்க்குறது தப்பு கிடையாது. அது கடகராசிக்காரர்களுக்கு வந்து கொஞ்சம் ஜாஸ்தியே இருக்கும். ஸோ அவங்க பாசத்துக்கு வாய்ப்பட்டவர்கள், கொஞ்சம் செல்ஃபிஷ்னஸ் இருக்கும், பேர் புகழில் வந்து நிறைய பற்று இருக்கும். நம்மளை எல்லாரும் புகழ்ந்தால் ரொம்ப சந்தோஷப்படுவாங்க கடகராசிக்காரர்கள். எனக்கு இப்படிலாம் சொல்கிறீங்கன்னா இல்லைங்க, இருக்கிறது சொல்கிறோம், அவ்வளோதான், இருக்கிறது சொல்கிறோம். மற்றபடி இந்த வாரம் என்னென்ன பண்ணுவீங்க? தந்தை சார்ந்த விஷயங்கள் வந்து ரொம்ப முனைப்பாக இருப்பீங்க. ஸோ அது ஒரு விஷயம் இருக்கும். மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா கணவன் மனைவி அவருக்குள்ள ஒரு நல்ல ஒரு உடல் கூடல் ரொம்ப சந்தோஷங்கள்லாம் இருக்கும். மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா 9ஆம் தேதி 10ஆம் தேதி சந்திராஷ்டமம். ஸோ அன்னைக்கு வந்து கொஞ்சம் பார்த்து நடந்துக்குதுங்க. அந்த 9ஆம் தேதி 10ஆம் தேதி வந்து முக்கியமான விஷயங்கள், அதாவது அக்ரிமெண்ட் போடுறது, புதுசாக வந்து ஒரு பொண்ணு பார்க்க போகிறது, வண்டி வாங்குறது, இந்த மாதிரி முக்கியமான விஷயங்கள் மட்டும் தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. இல்லை நான் வேலைக்கு வந்து அன்றைக்கி தான் ஜாயின் பண்ண சொல்லியிருக்காங்கன்னா ஒரு விநாயகருக்கு வந்து ஒரு சூரத்தங்காய் உடைச்சிட்டு நீங்கள் போய் வேலையில் ஜாயின் பண்ணலாம். இது போட்டு குழப்பிக்கிட்டு வேலைக்கு போகிறவங்களோ சும்மா வீட்டில் அடைஞ்சு கிடக்கிறது தவறுங்க. ஸோ உங்களால் முடிஞ்சதை பண்ணுங்கள். கொஞ்சம் அலர்ட்டாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. மற்றபடி கடகராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல வந்து நல்ல ஒரு விஷயங்கள்லாம் நடக்குங்க. பட் இருந்தாலும் வந்து ஒரு என்ன விஷயம்னா அது வந்து 12ல் இருக்கிறனால வந்து குடும்பம் சார்ந்த விஷயங்கள் நிறைய செலவுகள் இருக்கும். 12ல் வந்து நிறைய கிரகங்கள் இருக்குங்க. ஸோ நிறைய கிரகங்கள் இருக்கும்போது பார்த்திங்கன்னா நிறைய செலவுகள் இருக்கும், அவ்வளோதான். நிறைய செலவுகள், இவங்க ஏதாச்சும் பேச போனாங்கன்னா மற்றவங்க கொஞ்சம் அகேன்ஸ்டாக ஆப்போனண்ட்டாக பேசுகிறதுக்கான விஷயங்கள்லாம் இருக்குங்க. ஸோ அதை ஒன்றும் பண்ண முடியாதுன்னு வச்சுப்போம். ஸோ அதனால் வந்து கொஞ்சம் அப்படி இப்படி தான் இருக்கும். மற்றபடி வந்து குடும்பத்தில் நல்ல வருமானங்கள்லாம் இருக்குங்க, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஸோ குடும்பத்துக்கு தேவையான விஷயங்கள் எல்லாமே நல்லபடியாக நடந்துடும். ஸோ அது ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. ஸோ நல்ல விஷயங்கள், நல்ல மாற்றங்கள், நல்ல இது தான் நடக்குது. ஸோ நீங்கள் வந்து என்னென்னா கொஞ்சம் செலவாகுதேன்னு கொஞ்சம் வருத்தமாக படுவீங்க, அவ்வளோதான். 3ஆம் அதிபதி வந்து 12ல் இருக்கிறனால வந்து வெளிநாட்டில் இருக்கவங்களுக்கெல்லாம் வந்து கொஞ்சம் நல்ல மாற்றங்கள் இருக்கும். புதுசாக வந்து அக்ரிமெண்ட் டாக்குமெண்ட்லாம் போடுறதுக்கான வாய்ப்புகள்லாம் நிறைய இருக்குது. ஸோ அது நீங்கள் ட்ரை பண்ணலாம். அது ட்ரை பண்ணுறது தப்பு இல்லை. நல்ல விஷயங்களாக தான் நீங்கள் முயற்சித்து நல்ல ஒரு முன்னேற்றத்துக்கு வரணும். ஸோ புதிய முயற்சிகள், புதிய ஒரு விஷயங்களுக்காக வந்து நிறைய நேரத்தை ஸ்பெண்ட் பண்ணுவீங்க. நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா ஏதாச்சும் பண்ணி ஜெயிக்கணுங்கிற லெவலில் வந்து ஒரு வெறியே இருக்குங்க. அந்த முயற்சிகள் வந்து பெரிய முயற்சிகளாக இருக்கும். ஒரு பெரிய முயற்சிகள், பெரிய பணம் சம்பாதிக்கிற விஷயங்களில் வந்து ஈடுபாடோடு இருப்பீங்க. மற்றபடி வந்து பார்க்க போனோம்னா குழந்தை தாய் சார்ந்த விஷயங்கள். ஸோ தாய் சார்ந்த விஷயங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பாதகஸ்தானத்தில் வந்து சுக்கிரன் வக்கரமாக இருந்தது, இப்போ வக்கரம் நிவர்த்தி ஆயிடுச்சு. பட் இருந்தாலும் பொருளாதார ரீதியில வந்து உங்களுக்கு உங்கள் அம்மாவுக்கு வந்து சின்ன சின்ன வாக்குவாதம் நடக்கும். நான் இப்படி செஞ்சேன் இப்படி செஞ்சேன் அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள். சப்போஸ் வந்து அம்மாவே ஃபீல் பண்ணுவாங்க, எனக்கு எந்த சந்தோஷமும் இல்லை, நான் எதுக்கு வாழ்கிறேங்கிற மாதிரி புலம்பல்கள்லாம் இருக்கும். ஸோ அம்மா கொஞ்சம் சமாதானப்படுத்துங்க, அவ்வளோதான், ஓகேங்களா? ஸோ கொஞ்சம் சமாதானப்படுத்திக்கிறது சிறப்பாக இருக்கும். ஸோ அவங்களுக்கு கொஞ்சம் ஜாலியாக கொண்டு போங்க, அவங்களுக்கு வேண்டியதை ஏதாச்சும் வாங்கி கொடுங்க. நிறைய பேருக்கு ஒரு பெரிய செலவே கிடையாதுங்க. பெரியவங்களை பார்க்குறதுன்றது ஒரு பெரிய செலவு இல்லை. அவங்க எதிர்பார்க்குறது என்னென்னா, ஏதாவது ஒன்று வாங்கி கொடுக்கணும். அது குழந்தைங்களாயிடுவாங்க, பெருசாகிட்டாங்கன்னா அவங்க குழந்தைகளாயிடுறாங்க. ஸோ அவங்க வந்து நம்மளை டெபெண்ட் பண்ணி இருக்கும்போது நம்ம சில பேர் பார்த்துருக்கேன் நான், அவங்க ஒய்ஃபு குழந்தைங்களுக்கு மட்டும் தனியாக ஒரு பேக்கெட் போட்டு பையில போட்டு ரூம்குள்ளே போய் தனியாக உட்காந்து சாப்பிடுவாங்க. ஏன் வாங்குறது வாங்குற ஒரு 2 பொட்டணம் எக்ஸ்ட்ரா வாங்கி வந்து அது பெரியவங்களுக்கு கொடுத்தா என்ன தப்புன்னு எனக்கு ஒன்றும் புரியலைங்க. ஏன்னா வந்து என்னதான் பொருளாதார ரீதியாக இருந்தால் இல்லாட்டி 4 பேக்கெட் வாங்கி 6 பேர் சாப்பிடுங்க, பிரித்து சாப்பிடுங்க. அந்த ஒரு கர்டசி கூட இல்லாமல் ரூம்குள்ளே வச்சு சாப்பிட்றவங்கெல்லாம் நான் பார்த்துருக்கேன். ஸோ அதான் தப்புங்க. என்னங்க இருக்குது வாழ்க்கை, சும்மா சாப்பிட்றதுலேயே இருக்குது. வாங்கி நல்லா சாப்பிடுங்க, இல்லைன்னா மொத்தமாக வாங்காதீங்க, பரவாயில்ல, இப்போ குழந்தை குட்டிக்கு அப்புறமா வாங்கிக்கோங்க. சும்மா தனியாக போயிட்டு பொண்டாட்டிக்கு மட்டும் வந்து ஒரு பொட்டலம் வாங்கி கொடுக்குறது, அவங்க குழந்தைகளுக்கு மட்டும் சும்மா ஒரு 2 பொட்டத்தை வச்சு என்கிட்ட இருக்கிற காசு கிடையாதுங்கிறது, அம்மா அப்பா ஏன் நீ ஓப்பன் பண்ணினா ஸ்மெல்லு வெளியில் வரும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள். அதே மாதிரி பெரியவங்க அப்பா அம்மாவெல்லாம் போய் பார்க்க போகும்போது ஏதாவது வாங்கி கொடுங்க. ஏன்னா வந்து நிறைய பேர் பார்த்துருக்காங்க, வாங்கியே கொடுக்குறதில்லைங்க. அவங்க கேட்க மாட்டாங்க, ஏன்பா வாங்கிட்டு வந்தேன்னு தான் கேட்பாங்க. எதுக்கு நீ வாங்கிட்டு வந்த, இதெல்லாம் தேவையில்லாத செலவில் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. பட் இல்லை இருந்தாலும் உள்ளுக்குள்ள ஒரு சந்தோஷம் இருக்குங்க, எங்கள் பையன் வாங்கி கொடுத்தான் அப்படிங்கிற சந்தோஷம். அவங்க என்ன பிடிக்குங்கிறத பார்த்துக்குங்க. நிறைய பேர் வந்து பொண்டாட்டிக்கு என்ன பிடிக்குன்றது தெரியாதுங்க, அது அப்படி வாழ்ந்துருக்காங்க. ஸோ தாய்க்கு என்ன பிடிக்கும், அப்பாவுக்கு என்ன பிடிக்குங்கிறது தெரிஞ்சு அவங்க என்ன சாப்பிடுவாங்க, என்ன பிடிக்கும்னா நாங்கள் என்ன சாப்பிடுவாங்க, விரும்பி சாப்பிடுவாங்க, அதை வாங்கி கொண்டு போய் கொடுங்க. சில பேர் பிரியாணி ரொம்ப பிடிக்கும், ஸோ பிரியாணி வாங்கி கொண்டு போய் கொடுங்க. கொஞ்சம் இந்த மாதிரி சின்ன சின்ன சந்தோஷங்கள் கொடுங்கிறது தாங்க வாழ்க்கை. ஸோ தாய்க்கு வந்து கொஞ்சம் நிறைய சந்தோஷங்கள் கொடுங்க, அவங்க எதிர்பார்ப்பாங்க. அதனால் வந்து பணம் சம்மந்தமான விஷயங்கள், சந்தோஷம் சம்மந்தமான விஷயங்கள் வந்து உங்களுக்கும் அம்மாவுக்கும் சின்ன சின்ன இடையூறுகள் இருக்கும். சரி பண்ணுங்க. எல்லாம் 100 ரூபா 200 ரூபா முடிகிற மேட்டருக்கு போயிட்டு உட்காந்து ரொம்ப மூளை போட்டு கசக்கிட்டு இருக்காதீங்க, ஓகேங்களா? ஸோ எவ்வளோ செலவு பண்ணுறோம், ஸோ பார்த்துக்குங்க. மற்றபடி வீடு வீடு சார்ந்த விஷயங்கள் நல்லா லாபங்கள் இருக்கும். பட் இருந்தாலும் அந்த ஒரு 100% வந்து ஒரு 70% லாபங்கள் இருக்கும், ஒரு 30% சின்னதாக விரயங்கள் இருக்கிற வாய்ப்புகள் இருக்குங்க. காரணம் வந்து அது பாதகஸ்தானமாக இருக்கனால அந்த மாதிரி இருக்குங்க. மற்றபடி வந்து பெண்கள் சார்ந்த விஷயங்கள் எல்லாம் கொஞ்சம் உஷாராக இருங்க. ஏன்னா வந்து பெண்கள்கிட்ட பழகும்போது ஆண்கள் கொஞ்சம் உஷாராக இருக்கணும். அதே மாதிரி பெண்களும் வந்து பார்த்தீங்கன்னா யாராச்சும் ஜாலியாக சந்தோஷமாக பேசலாம்னு சொல்லி வெகுளித்தனமாக பேசுறாதீங்க. அந்த முட்டா பையன் என்ன பண்ணுவான்னு தெரியாது, அந்த முட்டா பையனா கிரிமினலாக தெரியாது. ஸோ நீங்கள் வந்து கொஞ்சம் உஷாராக இருக்கிறது ரொம்ப நல்லதுங்க. இது ஆண் பெண் இருவருக்குமே சரியாக தான் சொல்லுவோம், ஓகேங்களா? ஸோ அது பாதகஸ்தானம், அது 11 இருக்கும்போது சந்தோஷம், ஃப்ரெண்ட்ஸு இந்த மாதிரி விஷயங்கள் வந்து கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கும் பெண்கள். ஸோ ஆண்களுக்கும் அதே தான். நீங்கள் வந்து அவங்க வேறு மாதிரி போனாலும் உங்களுக்கு வந்து தண்ணி பாட்டில், மது மாது சூது இந்த மாதிரி விஷயங்களை கொண்டு போய் கவுத்து விட்டுற போகிறாங்க. ஸோ அந்த மாதிரி விஷயங்களை கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. மற்றபடி குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள், குழந்தைகள் சார்ந்த விஷயங்களில் பார்த்தோம்னா உங்களுக்கு வந்து 9ல் வந்து செவ்வாய் இருக்காருங்க. ஸோ அது வந்து ஒன்றும் பெரிய இதெல்லாம் இல்லைங்க, ஒன்றும் அப்படி இப்படி இருக்காது. பட் எதா இருந்தாலும் வந்து சமாளிச்சிருவீங்க. ஸோ நல்ல சப்போர்ட் எல்லாமே இருக்கும். ஸோ குழந்தைங்க வந்து ரொம்ப ஜாலியாகவும் சந்தோஷமாக இருப்பாங்க. குழந்தைங்களுக்கு ஒரு நல்ல சப்போர்ட்டு, நல்ல ஒரு விஷயங்கள், ஒரு படிக்கிறதுல வந்து ஒரு பெரிய லெவலில் வந்து வரணுன்ற ஒரு கனவுகள், மேற்படிப்பு படிக்கணும்னு இருக்க குழந்தைகளுக்கு வந்து நல்ல விஷயங்கள்லாம் நடக்கும். ஸோ அதெல்லாம் வந்து ரொம்ப சிறப்புங்க.
மற்றபடி வந்து பார்த்தோம்னா வெளிநாட்டில் இருக்கவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்ல ஒரு சப்போர்ட் இருக்குங்க. ஸோ வெளிநாட்டில் இருக்கவங்க வந்து கொஞ்சம் வந்து வேலை விஷயங்களில் வந்து நிறைய கடுபிடிகள் இருந்தாலும் ஒரு நல்ல ஒரு விஷயங்கள் எதிர்பார்க்கலாம். கொஞ்சம் வந்து பொறுமையாக தான் இருந்தால் இந்த டைமில். ஸோ அதெல்லாம் கொஞ்சம் எதிர்பார்க்கலாம். மற்றபடி குழந்தைகள் நல்ல குதூகலம் சந்தோஷங்கள்லாம் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. மற்றபடி வந்து பார்த்தோம்னா வேலை சம்மந்தமான விஷயங்கள், வேலையில் இருக்கவங்க பார்த்தீங்கன்னா குரு அங்கே வந்துடுறாங்க, வக்கரமான குரு கேதுக்குனால வந்து வேலையில் கடுபிடிகள் இருக்கும். பட் இருந்தாலும் வந்து ஒரு ஃபினான்ஷியலி சப்போர்ட் இருக்கும். வேலை செய்கிற இடத்துல வந்து ஒரு சம்பளங்கள்லாம் வந்து அப்படி இப்படி இழுத்து கொடுத்து கொடுத்தவங்க கூட ஓரளவுக்கு நார்மலாக கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள், பழைய நிலைமை திரும்புவதற்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது. பட் வக்கரமாக இருக்கனால வந்து கொஞ்சம் ஏடாகூடமாக அப்படியே பேசிகிட்டு இருப்பாங்க. அத்தனை கிரகங்களோட பார்வை இருக்கனால கொஞ்சம் எதிரிகள் சம்மந்தமான விஷயங்கள், வேலை செய்கிற இடத்துல பக்கத்தில் இருக்கவங்கட்டெல்லாம் வந்து கொஞ்சம் உஷாராக பேசுங்க, கொஞ்சம் போட்டுக்கிட்டு கொடுத்துருவாங்க. அதனால் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கிறது நல்லது. காம்படிஷன்ஸ்லாம் கொஞ்சம் ஜாஸ்தி இருக்கும். ஸோ காம்படிஷன்ஸ் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஜாஸ்தி இருக்கும், போட்டியாளர்கள் அதிகமாக இருப்பாங்க. ஸோ அதனால் கொஞ்சம் பார்த்து பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஸோ மனைவி மனைவி சார்ந்த விஷயங்கள் வந்து சனி வக்கரமாக, ஸோ 7 சனினாலே ஒய்ஃபு, அதாவது கணவனா மனைவி, மனைவினா கணவன் மாற்றிக்கிங்க. ஸோ அதில் வந்து என்னென்னா கொஞ்சம் சோம்பேறித்தனம் அதிகமாக இருக்கும், வேலை விஷயத்தில் ரொம்ப சுணக்கமாக இருப்பாங்க. ஸோ அவ்வளோதான், வேற ஒன்றும் கிடையாது. மற்றபடி வந்து கணவன் மனைவிக்குள்ளே வந்து நல்ல ஒரு ஒற்றுமைகள் இருந்தாலும் சின்ன சின்ன கருத்து வேறுபாடு. சனிங்கிறது என்னென்னா டைம் குளிக்க மாட்டாங்க, நல்லா ட்ரெஸ் பண்ண மாட்டாங்க, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். அது வந்து மாற்றிக்கணும், அவ்வளோதான். வேறு என்ன இருக்குது, இது சின்ன விஷயம் தானே. ஸோ இதை மாற்றிக்கிட்டிங்கன்னா அது ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஸோ இதனால் வந்து கணவன் மனைவிக்குள்ள வந்து சின்ன சண்டைகள் இருக்கக்கூடாது, புரியுதுங்களா? நிறைய வீட்டில் அதெல்லாம் நடக்கும், சின்ன சின்ன சண்டைகள் தான். நீங்கள் என்ன குளிச்சுட்டு இதை பண்ண மாட்டேன்னுவாங்க, இது ஏன் இப்படி ட்ரெஸ் பண்ண மாட்டேன்னுவாங்க, இந்த மாதிரி விஷயங்களுக்கு வரும். கொஞ்சம் க்ளீனாக வச்சுக்க மாட்டாங்க. சில மனைவிமார்கள் வந்து அப்படியே ஹாப்பியாக இருக்கணும், போப்பா பார்த்துலாம் சொல்லி எல்லாம் போட்டுருவாங்க. ஸோ இதெல்லாம் வந்து சின்ன சின்ன விஷயங்கள் வரும். ஸோ இதெல்லாம் வந்து கொஞ்சம் கரெக்ட் பண்ணிக்கிங்க. கொஞ்சம் கரெக்ட் பண்ணிக்கிட்டீங்கன்னா எல்லாமே சிறப்பாக இருக்குங்க. ஸோ இருக்கிறத சொல்கிறேன், வேற ஒன்றும் இல்லை. மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா எதிரிகள் சார்ந்த விஷயங்கள் அதெல்லாம் வந்து ஒன்றும் பெருசாக இருக்காதுங்க. ஸோ எட்டாம் அதிபதிகள் இருந்தாலும் எதிரிகள்லாம் வந்து ஒன்றும் பெருசாக எஃபெக்ட் பண்ணாது, கொஞ்சம் சால்வ் பண்ணிடலாம். மற்றபடி வந்து பார்த்தோம்னா தந்தை சார்ந்த விஷயங்கள். ஸோ தந்தையினால் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் என்ன சொல்றது, செலவு ஜாஸ்தி இருக்கிறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. வெளிநாட்டில் இருக்கவங்க நல்ல முயற்சிகள், நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குங்க. கொஞ்சம் எமோஷ்னலி வந்து ஒரு டென்ஷன் இருக்கும். பட் இருந்தாலும் வந்து அதெல்லாம் வந்து சரி பண்ணிக்கலாம். அப்பாவுக்கு கொஞ்சம் செலவு இருக்கும். ஸோ அப்பா வந்து உங்களோட இருக்காருன்னா கொஞ்சம் வைத்திய செலவு வருவதற்கான வாய்ப்புகள் கொஞ்சம் உஷாராக பார்த்துக்குங்க. நிறைய ப்ரீத்திங்கோ அந்த மாதிரி விஷயங்கள் வந்து ப்ரீத்திங்கோ அந்த மாதிரி விஷயங்கள் ப்ராப்ளம் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னா கொஞ்சம் ஜாகிரதையாக, வயதானவர்களும் கொஞ்சம் வெளியில் போகாமல் இருக்கிறது ரொம்ப நல்லதுங்க. ஸோ இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் சேஃப்டி மெஷர்ஸ் எடுத்துக்கோங்க. ஸோ மற்றபடி வந்து பார்த்தோம்னா தொழில் சார்ந்த விஷயங்கள். ஸோ தொழில் சார்ந்த விஷயங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டிலேனஸ் இருக்கும், ரொம்ப டஃப்பாக போகிற மாதிரி இருக்கும். காசு வந்து பார்த்திங்கன்னா ஸ்லோவாக வர மாதிரி இருக்கும். நிறைய இடங்களில் போகும்போது ஆர்டர்ஸ்லாம் டிலே ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஒன்றும் இல்லை, அது கொஞ்சம் ஒரு காலகட்டம் தான், ஒரு மாதம் அப்படி இப்படி இருக்குங்க, இப்போ சரியாயிடும். பட் முயற்சிகள் எடுங்க. ஸோ பெரிய முயற்சிகள் எடுங்க, நிறைய விஷயங்கள் பண்ணுங்கள்.
ஓகேங்களா? ஸோ அதனால் வந்து கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் அதிகம், நடாது நம்ம என்ன பண்ணாலும் இப்படி இருக்கே அப்படிங்கிற ஒரு விஷயங்கள் இருக்கும். லாபத்தில் சுக்கிரன் இருக்கிறனால பணம் வந்துடும். பட் நம்ம எதிர்பார்க்குற அளவுக்கு பெருசாக வராது, கொஞ்சம் கம்மி கம்மியாக கொடுப்பாங்க, இன்ஸ்டால்மெண்ட் கொடுக்குறதுக்கான விஷயங்கள்லாம் இருக்குங்க. ஸோ மற்றபடி எல்லாமே சிறப்பாக இருக்கும். ஸோ நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் வந்து ஈஸ்வரன் கோயிலில் இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா அம்மன் இருப்பாங்க, பார்வதி தேவியார். அவங்க நிறைய பேர் இருக்கும், சொர்ணாம்பிகை, பாலாம்பிகை, இந்த மாதிரி நிறைய பேர்கள் இருக்கும். ஸோ அந்த அம்மனை எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்க கோயிலோட அந்த அம்மனை மனசுக்குள்ள நினச்சி நீங்கள் வழிபடுவதனால் நல்ல சிறப்பான பலன்களை பெறலாங்க. ஸோ இது வந்து பிறந்த கிழமை அன்னைக்கு வந்து அந்த கோயில் பொறுத்து ஒரு எண்ணெயோ ஒரு எண்ணெய் கொடுக்கலாம், ஒரு எண்ணெய் பேக்கெட் வாங்கி கொடுங்க. முடிஞ்ச அளவு உங்களோட வசதிக்கு ஏற்ற மாதிரி. முடிஞ்சால் வந்து ஒரு பால் பேக்கெட் வாங்கி வைங்க. அபிஷேகம் பண்ணும்போது யூஸ் பண்ணிட்டேன். எத்தனை மணிக்கு அபிஷேகம்னா அது முன்னாடியே போயிட்டு கொடுத்துட்டு வந்துடுங்க. நீங்கள் அபிஷேகம் பார்க்கணும்னு அவசியம் கிடையாது, கொடுத்துட்டு வணங்கிட்டு வாங்க. ரொம்ப சிறப்பான பலன், நல்ல விஷயங்கள்லாம் நடக்குங்க. ஸோ இதெல்லாம் வந்து ஒரு சிறப்பான விஷயங்கள்லாம் இருக்குது. மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா இந்த வாரம் இருக்கிற விசேஷங்கள் என்ன மாதிரி விசேஷங்கள்லாம் இருக்குன்னா, 8ஆம் தேதி வந்து சங்கட சதுர்த்தி. கடன் பிரச்சனைகள் இருக்கவங்க வந்து சங்கட சதுர்த்தி அன்னைக்கு வந்து வழிபாடு பண்ணுவது ரொம்ப ரொம்ப சிறப்பு. 10ஆம் தேதி அன்னைக்கு சஷ்டி. சஷ்டி அன்னைக்கு பார்த்தோம்னா குழந்தை பாக்கியம் இல்லாதவர் குழந்தைக்காக வந்து வேண்டுவது ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. சஷ்டி அன்னைக்கு சூரரை வளர்த்தவர், அது மட்டும் இல்லாமல் குழந்தைக்கு அவர், ஓகேங்களா? ஸோ அதனால் வந்து குழந்தைக்கு வந்து நிறைய விஷயங்களுக்குள்ள வந்து சஷ்டி வழிபாடு ரொம்ப சிறந்துங்க. அந்த முருகரை வேண்டி சஷ்டி அன்னைக்கு விரதம் இருந்து இருக்கிறது குழந்தை பாக்கியம் கண்டிப்பாக கிடைக்குங்க. நீங்கள் முயற்சித்து பாருங்கள். மற்றபடி வந்து 12ஆம் தேதி அன்னைக்கு அஷ்டமிங்க. அஷ்டமி அன்னைக்கு வந்து 12ஆம் தேதி இருக்குது, 13ஆம் தேதி இருக்குது. அதே மாதிரி சஷ்டி கூட பார்த்தீங்கன்னா 9, 10 இருக்கும். 9ஆம் தேதி ஸ்டார்ட் ஆகுது, மத்தியானத்துக்கு மேலே ஸ்டார்ட் ஆகுது. நீங்கள் ஈவினிங் கோயில் போகலாம், 9ஆம் தேதி ஈவினிங் போகலாம். 10ஆம் தேதி வந்து 2 மணி வரை தான் இருக்குது. ஸோ அதனால் சஷ்டியோட டைமிங் கொஞ்சம் கேலண்டரில் கரெக்டாக பார்த்துக்குங்க. அது மட்டும் இல்லாமல் அஷ்டமி நவமியில் வந்து பார்த்தீங்கன்னா 12ஆம் தேதி 13ஆம் தேதி வந்து இருக்குங்க. ஸோ அந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னா அஷ்டமி அன்னைக்கு வந்து 4:30 மணிக்கு வந்து ஆரம்பிக்குங்க 12ஆம் தேதி. ஸோ ராகு காலத்தில் வந்து அஷ்டமியில் வந்து பைரவரை வழிபாடு பண்ணுறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அது 13ஆம் தேதி 6 மணி வரை இருக்கிறனால வந்து நீங்கள் எந்த டைம் உங்களுக்கு ஃப்ரீயாக இருக்கோ போய் வழிபாடு பண்ணலாம். ராகு காலம் ரொம்ப சிறப்பு, அதை பார்த்து பண்ணிக்கிங்க. ஏன்னா ஒரு நல்ல விஷயங்கள்ங்க இது வந்து என்னென்னா, எதிரிகளை அழிப்பவர் பைரவர். உங்களை ரொம்ப டார்ச்சர் பண்ணுறவங்க, டென்ஷன் பண்ணுறவங்கெல்லாம் வந்து ரொம்ப ஈஸியாக காலி பண்ணிடுவார். இதில் வழிபாட்டில் வந்து சின்ன சின்ன விஷயம் தான், நல்ல விளக்கு போட்டு வரலாம், அவருக்கு வந்து ஒரு செவ்வரளி பூ போடலாம். மற்றபடி ஒரு எலுமிச்சம்பழம் விளக்கோ இல்லை பூசணி விளக்கோ போட்டு வருவாங்க. ஸோ ரொம்ப தூரம் பீட்ரூட் வந்து படையல் போடுவாங்க. ஸோ இதுதான் வந்து பைரவோட விஷயங்க. எல்லாமே சிறப்பாக அமைய இறைவனை பிரார்த்தி.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.